வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இனியும் பொறுக்க முடியாது இபிஎஸ், பாஜகவை எக்ஸ்போஸ் பண்ண ஓபிஎஸ் போடும் மாஸ்டர் பிளான். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற தலைவராகவும் மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருந்தவர், அதிமுகவின் முக்கிய தலைவர் என ஓபிஎஸ்ஸின் அரசியல் வாழ்க்கையே அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியாது என்ற அளவுக்குத்தான் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகும் தர்ம யுத்தம் நடத்திய அவர் துணை முதல்வராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் அதிமுகவில் பணியாற்றினார். அது மட்டுமின்றி கட்சிக்கு ஓபிஎஸ் ஆட்சிக்கு என்று கூறி வந்த இபிஎஸ் அவர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்தபோது கட்சியை கைப்பற்றினார். பின்னர் ஓபிஎஸ்ஐ விட கட்சியை விட்டே வெளியேற்றினார்கள். இதைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸ் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற அமைப்பை தொடங்கி பாஜகவுடன் கூட்டணியில் அங்கம் வகித்தார் என்று கூறலாம். அது மட்டுமின்றி சமீபத்தில் கூட தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டிருந்தார். ஆனால் பிரதமர் நேரம் ஒதுக்காத நிலையில் பெரும் அதிருப்தியில் இருந்த ஓபிஎஸ் அவர்கள் ஒரு வழியாக பாஜக கூட்டணியிலிருந்தே வெளியேறுவதாக அதிரடியாக திட்டத்தையும் அறிவித்தாராம். அவரின் இந்த அறிவிப்புக்கு பிறகுதான் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் ஒரே நாளில் இரண்டு முறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அதிர்வலைகளையும் ஏற்படுத்தினார் ஓபிஎஸ் அவர்கள். இதனால் அவர் திமுக கூட்டணியில் இணையக்கூட வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தகவல் வெளியாகிறது. கேட்டார் போலதான் அரசியலில் எது வேண்டுமானாலும் கண்டிப்பாக நடக்கலாம். இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் நட இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எது வேண்டாலும் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து தகவல் வெளியாகிதான். ஓ பன்னீர்செல்வத்தை சமாதானம் செய்யவே பாஜக முயற்சி செய்து வருவதாகவும் ஓபிஎஸ் தரப்பு பாஜகவின் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதில் உறுதியாக உள்ளதாம். பாஜகவின் துரோகங்களை பற்றி தொட்டி எங்கும் பரப்புரை செய்வது வலிமையான ஒற்றுமையான அதிமுக தான் நல்லது, பதவிகள் கூட வேண்டாம் என்று எவ்வளவோ இறங்கி வந்தோம். ஆனால் தன்னோட சுயநலத்திற்காக எங்களை புறக்கணிக்காத எடப்பாடி பழனிசாமியின் உண்மை முகத்தை நாங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம் என்று அவர் ஆதரவாளர்கள் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமின்றி அதிமுக முழுவதும் பாஜகவிடம் அடமான வைத்ததாக மக்களிடம் தெரியப்படுத்த வேண்டும். இதற்காக ஓபிஎஸ் தரப்பில் ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளார். அதன்படிதான் வருகின்ற ஆகஸ்ட் நாளில் மதுரையில் ஒரு பெரிய மாநாடு ஒன்று ஓபிஎஸ் தலைமையில் நடக்க இருக்குது. அந்த ஓபிஎஸ் திட்டமிட்டுள்ளார். அது மட்டுமின்றி மக்கள் கிடைக்கும் வரவேற்பை பொறுத்துதான் கூட்டணி குறித்து பின்னர் முடிவெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அதிமுகவில் கோடிக்கணக்கான தொண்டர்கள் அம்மாவின் கட்சி உயிர்ப்போடு இருக்கும் வேண்டும் என்று நாங்கள் அவமானங்கள் எல்லாம் பொறுத்து கொண்டோம். ஆனால் ஒற்றுமையான அதிமுக உருவாக்கும் என்ற பாஜக சொன்னதால் தான் அங்கும் பல அவமானங்களையும் நாங்கள் பொறுத்து கொண்டோம். ஆனால் என்றைக்கோ ஜெயலலிதா செய்த வரலாற்று பிழை என்று முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜா சொன்னாரே, அப்போதே இவர்கள் அதிமுகவை மறந்துவிட்டார்கள், முழுவதுமாக பாஜக சாய்ந்து விட்டார்கள், அதிமுகவை பாஜகவிடம் அவமானம் வைத்து விட்டார்கள் என்று அதிமுகவின் எதிர்காலத்து ஆபத்து எனவும் இபிஎஸ் தரப்பு தெரிவித்தனர். பாஜக தரப்பை எக்ஸ்போஸ் செய்வதே பன்னீர்செல்வத்தின் பயணமாக இருக்கும் என்று ஓபிஎஸ் தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. எனினும் ஓபிஎஸ்ஸின் இந்த முயற்சி எவ்வளவு பலனளிக்கும் என்பதை வருகின்ற அரசியல் களம், அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்துதான் இவர்கள் கூட்டணி யாருடன் என்று முடிவு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.